Hi friends, welcome to Fun City Tips City. இனி நம்ம என்ன கோயிலுக்கு வந்துருக்கோம்னா சித்தர் சபை கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக லிங்கம்லாம் தெரியும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு சனி பிரதோஷம் பூஜை நடைபெறுது கைஸ். சிறப்பாக இருக்குது. மறக்காமல் இப்போ நான் கீழே கொடுத்துருக்க நம்பரில் ஃபோன் பண்ணினேன். ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினேன். இந்த கோயிலில் என்ன சிறப்பு விசேஷம்னா, இந்த இடத்துல லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம் கைஸ். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு தரானே, அது இன்னொரு சிறப்பாக கருதப்படுது. இந்த கோயிலில் போய் என்ன வேணுனாலும் என்ன கோரிக்கை வச்சாலும் அப்படியே நிறைவேறுது கைஸ். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து யாராவது கோரிக்கை வைங்க, அடுத்த டைம் வரவோடு கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாடங்களுக்கும் தனித்தனி
தில்லை அம்பலம் சீதக்கலப செந்தாமரை பூவும் பாத சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானமும் பூந்துகல்லாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தல பெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிருபுயமும் மூன்று கண்ணும் மும்முத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதன் ஈன்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுது எம்மை ஆட்கொள்ள வேண்டி தாயா எமக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தம் உள்ளந்தரில் புகுந்து குருவடி வாகை குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்த மக்கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைத்து உவட்டாத உபதேசம் புகட்டியம் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையால் இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திரில் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெமக்கருளி மலமொரு மூன்றில் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அரித்து இடைப்பின் கலையின் எழுத்தறிவித்து கடையின் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டொளி மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றொரு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையமும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயனும் குணத்தையும் கூறி உரை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியற்ற காயம் புலப்பட எமக்கு தெரியற்ற நிலையும் தெரிசுன அமுது ஏற்றருள்வீர்களாக.
கனிவர்களை படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேதியமாக படைத்திட்டோம் ஏற்றருள்வீர்களாக. தேனின தண்ணீர் பரியருள்வீர்களாக. திரு அடைக்காய் அமுது ஏற்றருள்வீர்களாக. சோடச தீப ஒளி கண்டருள்வீர்களாக. அகர உகர மகர மகாநந்திய பெருமானே, இந்த மகா பிரபஞ்ச ஒளியை கண்டருள்வீர்களாக. அகர உகர மகர மகா கைலை அதிகார நந்தியம் பெருமானுக்கு, தர்மபுர முனிவரர் மகா அதிகார மகா அதிகார நந்தியம் பெருமானுக்கு ஏகபுஷ்பம் சமர்ப்பயாமி. அகர உகர மகர மகா வான்மீகி தேவசிவன் தாங்கள் இந்த மகா சோபகத்திலே பங்குனி திங்களிலே மகா பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரம் புனித நாளிலே இந்த மகா சித்தர் சபையின் பூஜைக்காக திருவிழத்திலே இந்த மங்கள திருவிழே மகா வான்மீகி தேவ சித்தராக எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்கிட்டருள்க, நீர்விட்டருள்க, முடிப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளர்ந்தருள்க, சிவசக்தி திருவிதியில் கண்டருள்க, மூமுடி கண்டருள்க, மூவலை சூடக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, பிறப்புறுக்கும் முத்திரை குறி கண்டருள்க.
ம் பா போய்க்கலாம், போய் போய்க்கலாம். கூட்டமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தேன் முதல்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் அழுத்திட்டு கூட அழுத்த பெல் ஐட்டான ஆல் அழுத்திக்கினேன். அப்புறம் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அதான் லைக் பண்ணேன், ஷேர் பண்ணேன், கமெண்ட் பண்ணேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினேன். இந்த கோயிலை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.